நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முன்னாள் மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 10வது முறையாக உச்சநீதிமன்றம் ஜாமீனை மறுத்திருக்கிறது. வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி அந்த பணத்தை சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டார் என்று கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி அவர்கள் சென்னை இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார் அமலாக்கத்துறையால். கிட்டத்தட்ட 320 நாட்கள் ஆகிறது அவர் கைது செய்யப்பட்டு 35 முறை அவருக்கு ஏற்கனவே காவல் நீட்டிப்பு நடந்திருக்கிறது. 10 முறை ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தை நாடி எப்படியும் ஜாமீனை பெற்றுவிடுவார் என்று உடன்பிறப்புகளெல்லாம் மகிழ்ச்சியோடும் பெரிய நம்பிக்கையோடும் இருந்த இந்த சூழ்நிலையில இவரை வெளியே விட்டால் இவர் சாட்சிகளை கலைப்பார் என்ற அந்த அரைத்த மாவையை அரைத்து அமலாக்கத்துறை அவருக்கு ஆப்ப அடியிலிருந்து சொல்லி இருக்கிறது. ஒரு பக்கம் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரியான நிகழ்வு உச்சநீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்க, இந்த பக்கம் செந்தில் பாலாஜியை ஜாமீன்ல எடுக்க வக்கில்ல. உங்களுக்கு கொடைக்கானல் கேட்குதோ, கும்பி எரியுது, கொடல் கருகுது, குழு குழு கொடைக்கானல் கேட்குதோ என்று ஸ்டாலினை பார்த்து செந்தில் பாலாஜியுடைய உண்மையான விசுவாசிகள், என்னை போல விசுவாசிகள் கேட்கிறோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
2011 2016 வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர், நடத்துனர், பொறியாளர் உள்ளிட்ட இந்த பணிகளுக்கு வேலை வாங்கி தருவதாக சொல்லி தன்னுடைய நேரடி நேர்முக உதவியாளர் சண்முகம் என்பவர் மூலமாக 1,60,00,000 ரூபாயும், அதே போல தன்னுடைய தம்பி அசோக் மற்றும் மைத்துனன் மூலியமாக 2,60,00,000 ரூபாயும், தேவ சகாயம் என்பவருடைய மகன்கிட்ட 2,60,000 ரூபாயும் வாங்கினதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த பணத்தை வாங்கி கொண்டு வேலை கொடுக்கல என்று சொல்லி அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு போட்டது. இந்த வழக்கை 2022ஆம் ஆண்டு செந்தில் பாலாஜி தன் இன்ஃபுளுயன்ஸா அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்கிலிருந்து வெளியே வராரு. மீண்டும் அமலாக்கத்துறை இங்கே நுழைகிறது. அமலாக்கத்துறை வீட்டில் ரெய்டு நடத்தி கடந்த மே மாதம் 28ஆம் தேதி வாக்கில் அந்த ரெய்டு நடத்தப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜியும் அவருடைய தம்பி அசோக்குமார், அவருடைய நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் எல்லார் வீட்லையும் ஒரே நேரத்தில் 6 இடங்கள்ல ரெய்டு நடத்துறாங்க. சென்னையில ஜூன் மாதம் 14ஆம் தேதி காலை அதிகாலையில செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு கொண்டு போற வழியிலேயே, ரிமாண்டு கொண்டு போற வழியிலேயே அவருக்கு வந்து டவுசர் நனைஞ்சு, தண்ணி குடிக்கும்போது டவுசர் நனைஞ்சா இல்லை எது நனைஞ்சு தெரியல, டவுசர் நனைஞ்சு அட்டாக் வந்து நேரடியா அரசு மருத்துவமனை கொண்டு போறாரு. அரசு மருத்துவமனை நான் வரமாட்டேன், என்னை கொன்றுவாங்க அப்படின்னு அழுது அடம்பிடிச்சு காவிரி மருத்துவமனைக்கு போறாரு. அங்க நெஞ்ச கீறி அவருக்கு பிளாக் இருக்குது கண்டுபிடிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. அதற்கு பிறகு ஜூலை மாதம் 17ஆம் தேதி புழல் ஜெயிலுக்கு போறாரு.
புழல் ஜெயிலுக்கு போனவர் கிட்டத்தட்ட 320 நாட்களாக வரும் வரும் வாழ மீன் இருக்கின்றான், வஞ்சர மீன் இருக்கின்றான், ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டான், கடல்லே இல்லையா அப்படிங்கிற மாதிரி திமுக கூடிய வழக்கறிஞரும் உச்சநீதிமன்றத்துடைய வழக்கறிஞரும் அவரை இழுத்தடிச்சார். எப்படியும் நம்ம ஐயா ஸ்டாலின் நம்மளை காப்பாத்திடுவாரு, எப்படியெல்லாம் அவருக்கு டாஸ்மாக்ல பீருக்கு 10 ரூபா, கோட்டருக்கு 10 10 ரூபா வாங்கி பாதிக்கு பாதி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்தார். தேர்தல் முடிந்த பிறகு எப்படியும் செந்தில் பாலாஜி நான் வெளியே கொண்டு வருவேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க என்று கொங்குல இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியோட தம்பிகளுக்கு ஐயா ஸ்டாலின் உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. நாங்க தேர்தல் வேலையை செய்ய மாட்டோம், எங்க அண்ணன் இல்லாம நாங்க எப்படி செய்யறது, அன்பின் எல்லையாச்சே, வேட்டி கட்ட சிங்கமாச்சே, கொங்கு தங்கமாச்சே அப்படின்னு எல்லாரும் புலம்பிருக்காங்க. எங்களுக்கு பசிக்குதுன்னா கூட வயிற்றிலே மிதிச்சு இருக்கிற காசை வச்சு, பசிக்குதுன்னா கூட காசு கொடுத்து அனுப்புவார் எங்க அண்ணன். வெள்ளை வேட்டி கட்ட நல்ல வெள்ளம் உள்ள வேணும், உங்க மனசை பார்த்தா எங்க காயம் ஆறி போகும்னு ஐயாவுக்கு பாடுற பாட்டை இந்த ஐயாவுக்கு பாடுற அளவுக்கு அவரு அப்படி புகழ் பெற்றிருந்தார். தமிழ்நாட்டுடைய அடுத்த முதலமைச்சரே செந்தில் பாலாஜி தான். திராவிட இயக்கத்துல திராவிட கழகத்துல ஒரு கொங்கு தமிழன்டா அப்படின்னு கொண்டாடிட்டு இருந்த வேலையில ஒட்டுமொத்தமான அரசியல் வாழ்க்கைக்கும் ஆப்பு வைத்தது அமலாக்கத்துறை.
ஆனா ஒரே வார்த்தையில என்னைய உள்ள கொண்டாட்டாங்க அவங்க.
அப்புறம் என்னாச்சு?
ஏற்கனவே 35 முறை காவல் நீட்டிப்பு, 9 முறை ஜாமீன் மறுப்பு, இந்த முறை எப்படியும் கிடைச்சிடும்டா, வந்துருண்டா, என் தங்கம் வந்துருவாங்கடான்னு வடிவேலு காத்திருக்கிற மாதிரி காத்திருந்திருக்காரு ஜெயிலுக்குள்ள செந்தில் பாலாஜி. ஆனா இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல ஒரு பரபரப்பான வாதம் இருக்கிறது. அமலாக்கத்துறை தரப்புல இருந்து பதில் மனு போடணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் குறித்து நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. அமலாக்கத்துறை இன்றைக்கு ஆஜராயிருந்தாங்க. அமலாக்கத்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜியை வெளியே விட்டா அவர் இன்னும் சட்டமன்ற உறுப்பினராகவே தொடர்றாரு, அது இல்லாம அதிகாரமிக்க ஒரு நபராக இருக்காரு, அவர் வெளியே விட்டால் சாட்சியங்களை அழிச்சிருவாரு, அதனால அவர் வெளியே விடக்கூடாது. இதைத்தான் சென்னையிலும் சொன்னாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா உச்சநீதிமன்றத்துல ஏன் இவ்வளவு காலதாமதம், திட்டமிட்டு செந்தில் பாலாஜியை உள்ள வைக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்கன்னு சொல்லி செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ அமலாக்கத்துறையை பார்த்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க, ஏன் நீங்க காலதாமதம் படுத்துறீங்க, நீங்க போன வாரமே வந்து உங்கள் தரப்பு பதிலை சொல்லியிருக்கணும், ஏன் இழுத்தடிக்கிறீங்க கேட்டதுக்கு இல்லை நாங்க வந்து பல்வேறு பணிகள் இருந்தனால சொல்ல முடியல, அதுக்கு நாங்க வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம், ஆனா செந்தில் பாலாஜி நீங்க வெளியே விடக்கூடாது என்று ஆணித்தனமாக தன் வாதத்தை அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறது. அதுவும் இல்லாம அவர் தம்பி அசோக்கை நாங்க வந்து லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்திருக்கோம், தேடப்படும் நபராகவும் அறிவிச்சிருக்கிறோம். அவருடைய செந்தில் பாலாஜியுடைய மனைவி மேகலா, அசோக் குமாருடைய மனைவி நிர்மலா, செந்தில் பாலாஜி தம்பி அசோக்கு, இவங்க எல்லாருடைய வங்கி கணக்குகளையும் நாங்கள் முழுமையாக ஆய்வு செய்ததில்லை. 2013, 14, 15 காலகட்டத்திலையும் 2021, 22 காலகட்டத்திலையும் அவர் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை ஈடுபட்டிருக்காரு. பல கோடி ரூபாய் பணம் அவருடைய மனைவிமார்களுடைய அக்கௌண்ட்ல போடப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அவர்கள்ட்ட எந்த விதமான பதிலும் இல்லை. அதனால அவர் குற்றம் சாட்டப்பட்டது முழுமுக்க உண்மைதான், அவரை வெளியே விடக்கூடாது, இன்னும் விசாரணை செய்ய வேண்டியிருக்கிறது, அசோக்கை கைது பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லி அமலாக்கத்துறை கூடுதல் வாதத்தை வைத்திருக்கிறது. ஏப்ரல் 29 நடந்த இந்த விசாரணை மே மாதம் 6ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்ன பெரிய ட்விஸ்ட் அப்படின்னா, மே 6ஆம் தேதி அமலாக்கத்துறை தன் தரப்பு வாதங்களை இன்னும் கூடுதலாக கடுமையாக வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மே 6ஆம் தேதி தள்ளி போனா மே மாதம் 20ஆம் தேதி ஒட்டுமொத்தமான உச்சநீதிமன்றத்துக்கும் கோடை விடுமுறை. மே விட்டா ஜூன் ஜூலை மாதம் முதல் வாரத்துல தான் மீண்டும் உச்சநீதிமன்றம் திறக்கும். ஒருவேளை மே 6ஆம் தேதி மிஸ் ஆச்சுன்னா இன்னும் 2 மாதத்துக்கு செந்தில் பாலாஜி வெளியே வர முடியாது. அதாவது முதலாம் ஆண்டு ஜெயில் விழாவை செந்தில் பாலாஜி ஜெயிலில் கொண்டு வர போறாரா இல்ல வெளியே வர போறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ட்விஸ்டா மாறி இருக்கிறது.
டேய், இதுல மொத்தம் 14 கம்பி இருக்கு. அதுல 3 கம்பி அண்ணன் சொந்த கம்பி. இதைத்தான் அப்பப்ப கழட்டி கழட்டி கம்பியை நீட்டிட்டு இருக்கேன் அண்ணன்.
வடிவேல் அவர்கள் ஒரு படத்தை சொல்லுவாரு, நான் இந்த இடத்துக்கு சாதாரண வரலடா, பல வெரைட்டிகளை பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வந்தேன்டா அப்படின்னு. அது மாதிரி செந்தில் பாலாஜி சாதாரணமா தமிழ்நாட்டுடைய மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சரா வரல. திமுக குடும்பத்துக்கு நெருக்கமா வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்கு பல காம்படிஷன் இருக்கு. இந்த அமைதிப்படை படத்துல சத்யராஜ் வந்து இதை கழட்டி போடுவாரு, எதை டவுசரை கழட்டி போட்டோன்னு 2 பேரும் அடிச்சுக்குவாங்க பாருங்க அந்த டவுசரை துவைக்கிறதுக்கு. அது மாதிரி எப்படா திமுக குடும்பத்திலிருந்து டவுசர் கலண்டு விடும், அதை போய் துடைக்கலாம், துவைக்கலாம், பேம்பஸ் மாட்டி விடலாம், கோபாலபுரத்தில் போய் கறிக்கிஞ்சி சாப்பிடலாம்னு சொல்லி பல கூட்டமே இருக்கு. திமுக கட்சியில் இருக்காங்க, திராவிட இயக்கங்கள் இருக்காங்க. அது இல்லாம இப்போ பல அணிகள் வேற இருக்கு இல்லையா, அந்தந்த அணிகள்ல இருந்து சாதி சங்கங்கள் எல்லாமே திமுகவுக்கு கழுவி விட தானே காத்திருக்குது. ஐ மீன் கோபாலபுரத்தை வந்து மார்பிள் போட்டு துடைக்க கழுவி விட அது மாதிரி. அப்போ அந்த சூழ்நிலை அந்த குடும்பத்துக்கு நெருக்கமாக வர்றதுக்கு நான் எப்படியெல்லாம் பண்ணேன் தெரியுமா, நான் எப்படியெல்லாம் வளர்ந்தேன் தெரியுமான்னு சொல்லி செந்தில் பாலாஜி ஜெயிலில் ஒரு முக்கியமான அதிகாரிகிட்ட புலம்பியிருக்காரு. அந்த அதிகாரி அமைச்சர் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவர் இன்னொரு காவலர்கிட்ட புலம்பியிருக்காரு. அந்த காவலர் இன்னொரு காவலர்கிட்ட புலம்ப அவர் எங்களுக்கு சொந்தக்காரனா மாற அவர் ஏன்ட்ட புலம்பினார். எப்படி வருதுங்க பாருங்க செய்தி. இப்ப என்ன புலம்பிருக்காருன்னா, நான் ஒன்றும் சாதாரணமா இந்த இடத்துக்கு வந்துடலண்ணே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, 320 நாள் உள்ள வச்சுட்டாங்க நம்மளை, எப்படி இருந்தேன், ஒரு நாளைக்கு 2 வேட்டி 2 சட்டை உடுத்துவேன், பவுடர் கலையாம திரிஞ்சேன், சாதாரணமா வரல, ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து +2 வரைக்கும் படிச்சு பிகாம் சேரலான்னு சேரும்போது சரி அரசியல் பிகாம் சேர்ந்து நம்ம என்னத்தை பொழைச்சி என்னத்தை வாழ்க்கையில சம்பாதிக்கணும், பிகாம் பாதியிலே நிப்பாட்டிட்டு நிறுத்திட்டு 94 திமுக சேர்ந்தேன். 5 வருஷம் திமுக முட்டி பார்த்தேன், ஒன்றும் பொறுப்பு இல்லை. ஏன்னா திமுக பூரா பருப்பா இருக்காங்க, நம்ம பருப்பு வேகாதுன்னு சொல்லிட்டு திருப்பி 2000 அதிமுக சேர்ந்து அதிமுக கரூர் மாவட்ட இளைஞரணி துணை செயலராகி, அதுக்கப்புறம் கரூர்ல மாவட்ட மாணவரணி செயலராகி, அதுக்கப்புறம் அதே கரூர்ல 2007 ஜெயலலிதா பேருடைய ஜெய பேரவை மாவட்ட தலைவராக மாறி, அதுக்கப்புறம் 2011 கரூர் மாவட்ட செயலாளராக மாறி, 2006 அதிமுக சார்பில் நின்று எம்எல்ஏ ஆகி, 2011 அதிமுக சார்பில் நின்று எம்எல்ஏ ஆகி, 2011 அம்மாவுடைய தயவு பெற்று கொஞ்சம் கம்ப்யூட்டர் நாலேஜ், கொஞ்சம் இங்கிலீஷ் ஸ்பீச் ஸ்டைல் அப்படின்னு வடிவேலு, என்னோட English speaking style, computer knowledge, அது மாதிரி பிகாம் படித்தேன் அப்படின்னு பொய் சொல்லி இந்த வேலைக்கு சேர்ந்த மாதிரி உண்மையிலே பிகாம் படிச்சுன்னு பொய் சொல்லி தான் அதிமுக சேர்ந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் அம்மா கண்டுபிடிச்சிருச்சா, என்னப்பா பிகாம் சேர்ந்தியா இல்லையான்னு, இல்லம்மா பிகாம் பாதியில நிப்பாட்டேன்னு சொல்லி அதை சொல்லி, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டுடைய போக்குவரத்துறை அமைச்சராகி 2015 நான் பண்ண தப்பு தவறுகளை கண்டுபிடிச்சி இந்த பண மேட்டர் இல்லாமல் பல மேட்டர்களை, புரியுதா உங்களுக்கு, பல மேட்டர்களை அம்மா கண்டுபிடிச்சதுனால அங்கிருந்து நான் வெளியேற்றப்பட்டு மாவட்ட செயலர் பதவி பறிக்கப்பட்டு அமைச்சர் பதவி தூக்கப்பட்டு திருப்பியும் சீட்டு கிடைக்குமா அப்படின்னு காத்திருக்கும் போது அம்மா தயவால மீண்டும் 2016 சீட்டு கிடைச்சி எம்எல்ஏ வாங்கி, அப்புறம் அம்மா இருந்த பிறகு அங்க எதுக்கு இருக்கணும் அப்படின்னு வெளியே வந்து 2018 திமுகவில் சேர்ந்து அங்க உடனடியாக மாவட்ட செயலராகி, அதுக்கப்புறம் 2019 இடைத்தேர்தல் நின்று அங்கேயும் மீண்டும் எம்எல்ஏ ஆகி, 2011 ஐயா ஸ்டாலினோட கருணைப்பட்டு மீண்டும் எம்எல்ஏ ஆகி, தமிழ்நாட்டிலேயே முக்கியமான மிகச்சிறப்பான வளங்கொழிக்கக்கூடிய அமைச்சர் பதவியை பெற்று நல்லா வாழ்க்கை போயிட்டு இருக்கும் போது வந்து நின்னுச்சு சனியை மாறி இந்த அமலாக்கத்துறை அப்படின்னு எஸ் ஏ சூர்யா மாதிரி புலம்பியிருக்காரு செந்தில் பாலாஜி.
டேய் சும்மாரா. It's okay, shit happens, that's life.
அதுவும் இல்லாம கூடுதலா ஒரு தகவல் சொன்னாரா, என்னதான் நம்ம எம்எல்ஏ எம்பி அமைச்சர் திமுக குடும்பத்துக்கு நெருக்கமா இருந்தாலும் செஞ்ச பாவம் என்னை துரத்துதுனே, என்னெல்லாம் பாடுபடுத்தியிருப்பேன், வேலை வாங்கி தரதா அப்பாவி மக்கள், ஏழை எளிய மக்கள், அவங்க வயிற்றுல அடிச்சேன், அந்த பாவம் என்னை துரத்துது. இன்னைக்கு பாருங்க, எல்லாம் சாப்பிடறதுக்கு ஆசையா இருக்கு, ஆனா எதுவும் சாப்பிட முடியாது. பிபி ஏறி கிடக்கு, சுகர் ஏறி கிடக்கு, நெஞ்சை கிழிச்சிட்டான், கால் நரம்பு அறுத்துட்டான், உடம்பு எடை கிட்டத்தட்ட 14 கிலோ குறைஞ்சு போச்சு, பிடிச்ச சட்டையை போட முடியல, அடிடாஸு, பூமாஸு, ஆர்மனி, கெவின் கிளீன் எல்லா பிராண்டு பிராண்டாக போட்டேன். ஒரு நாளைக்கு 2-3 வேட்டி கட்டினேன். வருஷத்துல 20 நாள் 30 நாள் வந்து வெளிநாடுக்கு டூர் போவேன், கொடைக்கானல் ஊட்டி கிளம்பி போவேன். எத்தனை காரு, எத்தனை ஃபோனு, எத்தனை விதவிதமாக இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. நினைச்ச இதை நினைச்ச நேரத்தில் தூக்கலாம். 10 லட்ச ரூபா கொடுத்தோம்னா ஒரு நாளைக்கு யார் வேணாலும் கிடைப்பாங்க. அதாவது மசாஜ் பண்ணுறதுக்கு, இது பண்ணுறதுக்கு, வைக்கிறதுக்கு எல்லாமே இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சுண்ணே. ஏன்னா செஞ்ச பாவம் துரத்துது, செஞ்ச துன்பம் துரத்துது, செஞ்ச கஷ்டமெல்லாம் நம்மளை பின்தொடர்ந்து வருது. அதாவது அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. என்னைய வச்சு செய்துன்னு இருக்காரு.
தேவையா எனக்கு இந்த வேண்டாத வேதனை?
பின்ன என்ன மன்னா, வந்த புறாவை தாங்கள் வருத்தா தின்பது?
உண்மையிலே இந்த கோடை காலத்துல அதுவும் புழல் ஜெயிலில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் இருந்தேன், எந்த தவறும் செய்யாம திமுக ஆட்சியில திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டினேன், திமுகவை எதிர்த்து பேசினேன், இப்பவும் பேசுறேன், எப்பவும் பேசுவோம். பேசணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தொடர்ச்சியா ஜெயிலில் வச்சு புழல் ஜெயிலில் 213 நாள் குண்டர் சட்டம் போட்டு ஒரு முழுக்க முழுக்க புகை மண்டலமா இருக்கும். 25 பேரும் பீடி குடிப்பான், அதில் ஒருத்தன் நான் மட்டும்தான் உட்காந்துருவேன் தனியா. அந்த புகை பிடிச்சி புகை பிடிச்சி லங்ஸில் வந்து அவ்வளவு தொற்று ஏற்பட்டு சைனஸ் ப்ராப்ளம் ஏற்பட்டு இப்போது வரைக்கும் வந்து ஒரு இளநீ குடிச்சா, ஒரு நுங்கு குடிச்சாப்பிட்டா, ஒரு சர்பத்து குடிச்சா கூட உடனே சளி பிடிக்கிற அளவுக்கு என் உடல்நிலையை மாத்திச்சு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். எந்த தவறும் செய்யாத என்னைய வதச்சது திமுக. இப்போ சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை ஈடுபட்டு வேலை வாங்கி தருதா ஏமாற்றி வருமானத்தை சொத்து சேர்த்து ஒட்டுமொத்தமான நாட்டையும் ஏமாத்தின ஒரு மொல்ல மாதிரி ஒரு முடிச்சவைக்கு ஒரு ஃப்ராடு, ஒரு 420 செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைச்சிருமா? மயிரில் கிடைக்கும் பெயில். பெயில் கொடுக்கக்கூடாது.
இது போன்ற நபர்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனை இருக்கு பாருங்க, அதுதான் இனி ஒருத்தன் தமிழ்நாட்டுல ஏமாத்துறதுக்கு அஞ்சு எங்க அஞ்சுவான்? என்ன ஒரு 2 வருஷம் ஜெயில இருந்துட்டு 3 வருஷம் இருந்துட்டு வெளியே வந்துடுவாரு, அதுக்கப்புறம் திருப்பி அமைச்சராயிருவாரு, திருப்பி எம்எல்ஏ ஆயிரு அப்படிங்கிற கனவுல பல பேர் திருறான். ஆனால் உண்மையிலே அமலாக்கத்துறையும் இந்த வருமான வரித்துறையும் உச்சநீதிமன்றமும் நேர்மையோடு இருக்கும் என்றால் செந்தில் பாலாஜிக்கு நம்ம போன்ற நபர்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை இந்த ஒரு வருஷத்தை விட்டுறணும். உடனடியாக சார்ஜ் ஷீட் போட்டு வழக்க 30 நாட்கள் முடிக்கணும்னு சொல்லி 90 நாட்கள் முடிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னதை போல இந்த வழக்கை உடனடியாக குற்றப்பத்திரிகை ஏற்கனவே போட்டாச்சு, இந்த வழக்கை ட்ரையலுக்கு ஏற்றி செந்தில் பாலாஜிக்கு தண்டனை வழங்கப்படணும். தண்டனை வழங்கினாதான் தமிழ்நாட்டில் இனி ஒரு அதிகார திமிரு படைச்சவன் பணம் இருக்கு, நம்மளை யார் என்ன பண்ண முடியும், பணத்தை விட்டு எரிஞ்சா என்ன வேணாலும் நினைக்கலாம் அப்படிங்கிற ஆட்களுக்கு ஒரு ஆப்பு வைக்கப்படும்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
செய்த குற்றத்திற்கு செந்தில் பாலாஜி தண்டனை அறிவிக்கிறார், சரி, அதுக்கு இணையாக குற்றம் சாட்டப்பட்டவர் செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக். அவரை ஏன் இன்னும் கைது பண்ணலங்கிறதா இப்ப இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு வேலை வாங்கி தரதாக பணத்தை வாங்கினதே அசோக் தான், மீடியேட்டர் மாதிரி இருந்து. அதே போல இந்த ஆட்சியில நிழல் உலக அமைச்சராக இருந்தது செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்கும் MC Shankar என்று அழைக்கப்படுகிற MCS, கரூர்ல MCSனா எல்லாருக்குமே தெரியும், செந்தில் பாலாஜியுடைய உற்றன்பர், வகுப்பு தோழர். அவர் தான் கரூரை பொறுத்த வரைக்கும் அமைச்சர். அவர் தான் கரூரை பொறுத்த கரூருடைய செந்தில் பாலாஜி MCS. அவர் இன்னைக்கும் இருக்காரு, இப்பவும் திமுக வேலை பார்த்திருக்காரு. இந்த முறையும் திமுக பண பட்டுவாடா பண்றதுக்கு அவர் உதவி செஞ்சிருக்காரு. அந்த MCS ஏன் கைது பண்ணல, அந்த அசோக்கை ஏன் கைது பண்ணல? அசோக்கு லுக் அவுட் கோர்ட் நோட்டீஸ் கொடுத்தாச்சு, தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சாச்சு. அவர் வந்தாதான் செந்தில் பாலாஜி வழக்கிலேயே அவருக்கு ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாங்கிற முடிவுக்கே அமலாக்கத்துறை வரும். அப்படி இருந்தும் அமலாக்கத்துறை இவ்வளவு அதிகாரங்கள் இருந்தும் கூட ஒரு இன்டர்போலை பயன்படுத்தி உடனடியாக கைது செய்ய முடியும். ஏற்கனவே கேரளாவில் கைது செய்யப்பட்டாரு, வீட்டுக்காவலில் வச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல்லாம் வெளிவந்துச்சு. ஆனால் அமலாக்கத்துறை அதை மறுத்தது. கைது செய்யப்பட்டுட்டாரா, இல்லை அவர்கிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் எதுவும் வாங்கிட்டாங்களா, அவர் எதுவும் அப்ரூவரா மாறிட்டாரா அப்படிங்கிறது தெரிய வரல. ஒருவேளை அவர் அப்ரூவரா மாறினா செந்தில் பாலாஜி வெளியே வர்றது குதிரை கொம்பு.
சோலி முடிச்சு.
ஜெயிலுக்குள்ள இவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் கருமாயங்களையும் செந்தில் பாலாஜி பட்டு கொண்டிருக்க, வெயில்ல வெந்து செத்துக்கிட்டு இருக்க, நெஞ்சில் அறுத்த புண்ணு காயம் ஆறி இருக்கலாம், ஆனா நெஞ்சுக்குள்ளப்பட்ட காயம் ஆறுமா? சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சி மூடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சே எங்க முறையிடலாம், காவிரி கங்கை அப்படின்னு அவர் பாடிக்கொண்டிருக்க, இந்த பக்கம் கும்பி கருகுது, குடல் எரியுது, உங்களுக்கு குழு குழு கொடைக்கானல் கேட்குதோ அப்படின்னு 5 நாள் பயணமாக ஐயா ஸ்டாலின் ஓய்வெடுக்க கொடைக்கானல் போறாராம். ஆமா, இவர் அப்படியே அறுத்து தள்ளிட்டாரு, ஓய்வெடுக்குது கொடைக்கானல் போறாரு. அதாவது இந்த அன்னியன் படத்துல சார்லி சொல்லுவாரு, என்ன பண்ணிட்டு இருக்கேன்? நான் ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். அது மாதிரி ஐயா ஸ்டாலின் ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போயிருக்காரு. இங்க கார் ஏசி, வீடு ஏசி, தலைமை செயலகம் ஏசி, சட்டசபை ஏசி, எல்லாம் குழு குழுன்னு தான் இருக்கு. என்னமோ இங்க ஒரு பரபரப்பா போயிட்டு மக்கள் பிரச்சனை தீர்த்துட்ட மாதிரியும், மக்களுடைய வழிகளெல்லாம் போக்கிட்ட மாதிரியும், 3 வருஷ ஆட்சியை 300 வருஷ ஆட்சி சாதனைகளாக கொண்டாடி தீர்த்துட்ட மாதிரியும் ஓய்வு எடுப்பதற்கு ஐயா வந்து கொடைக்கானலுக்கு போறாராம். எதை பத்தியும் கவலைப்பட கிடையாது. வேங்கைவயல் மக்கள் எங்களை குற்றவாளியை கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி தேர்தலை புறக்கணிங்க, அதை பத்தி ஐயா ஸ்டாலினுக்கு என்ன கவலை? தென்காசியில மக்கள் தேர்தலை புறக்கணிக்கிறான், அதை பத்தி நமக்கு என்ன கவலை? அந்த பக்கம் திருநெல்வேலியில மக்கள் தேர்தலை புறக்கணிக்கிறான், அதை பத்தி நமக்கு என்ன கவலை? செய்யாறு மக்கள் வந்து இன்னைக்கும் வந்து எங்கள் விவசாய நிலத்தை தரமானு சொல்லி போராடிட்டு இருக்கான், அதை பத்தி நமக்கு என்ன கவலை? பரந்தூர் மக்கள் மேல வழக்கு போட்டிருக்காங்க, விவசாயிகளுக்கு போராடின திமுகவே விவசாயிகள் மீது வழக்கு போட்டிருக்கிறது, அதை பத்தி நமக்கு என்ன கவலை? இங்க ஏகனாபுரம் மக்கள் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க, அதை பத்தி நமக்கு என்ன கவலை? ஊட்டியில ஊட்டி குளிர் இருக்கக்கூடிய சிசிடிவி வெப்பத்தால வெடிச்சுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது, அதை பத்தி நமக்கு என்ன கவலை? ஈரோட்டில் சிசிடிவி நின்று போச்சு வாக்கு எந்திரம் வச்சுக்கிற அந்த அறையில, அதனால நமக்கு என்ன கவலை? ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லி பல பேர் தமிழ்நாட்டில் மரணம் அடைகிறாங்க, மயக்கம் அடைந்து விடுறாங்க, அதுக்கு ஏதாவது தீர்வு காணுமா? அதை பத்தி நமக்கு என்ன கவலை? ரெட்டை கொலை ஆவணியில் நடந்திருக்க, அதை பத்தி நமக்கு என்ன கவலை? அழகர் ஆத்துக்குள்ள இருக்கும்போது ஒருத்தன் அருவாளை தூக்கி வெட்டுறான், தமிழ்நாடு முழுக்க கஞ்சா போதை தலைவிரிச்சு ஆடுது, எங்க பார்த்தாலும் எல்எஸ்டி ஸ்டாம்பு கஞ்சா அபின்னு ஹெராயின்னு போதுன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கான், அதனால நமக்கு என்ன கவலை? திமுக ஒரு கவுன்சிலர் ஆரம்பிச்சு பல பேர் இன்னைக்கு குட்கா மட்கா எல்லாம் கடத்தினா, அதனால நமக்கு என்ன கவலை? எவனும் எப்படியும் போயிட்டு போட்டோம், ஆத்து மணல் அள்ளட்டும், கனிம வளத்தை கொள்ளடிக்கட்டும், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கட்டும், நம்ம கொடைக்கானல் போய் குழுகுலுன்னு இருப்போம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.